இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறேன். திவாகர் ரசிகர்கள் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை இப்பயே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா அந்த கேடுகட்ட கேரக்டர் தான் இந்த வீடியோல வீடு கட்டி அடிக்க போறோம். விஜே பார்வதியும் இந்த திவாகரும் கடந்த 2 வார காலமாக அண்ணன் தங்கச்சியாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உலா வந்துகிட்டு இருந்தாங்க. பார்வதி திவாகர அண்ணன் அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. இவனும் தங்கச்சி அப்படின்னு சொல்லி சோறு கீறுலாம் கொண்டு வந்து கொடுத்தான். பார்வதியோடயே சுத்திக்கிட்டு இருந்தான், பேசிக்கிட்டு இருந்தான். ஆனா இவன் ஒரு 1ஆம் நம்பர் பொம்பளை சோக்கு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா அமையிற மாதிரி இந்த சம்பவம் நடந்திருக்கு. பார்வதி கிட்ட நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டு வச்சிருக்கிறான் இந்த பொம்பளை சோக்கு திவாகர். இவனுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இந்த பிக் பாஸ் வீட்டுல இவன் அடிச்ச கூத்து குமாலம்லாம் 1 ஹவர் எபிசோட்ல காட்டப்படல. மாறாக 24/7 பாக்குறவங்களுக்கு இவனுடைய சில்மிசங்களும் சேஷ்டைங்களும் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த மீனவ பொண் சுபிக்ஷாவை 22 வயசே ஆன பொண்ணு, அவன் அந்த பொண்ணு வயசு என்ன, உன் சைஸ் என்ன, ஏன்டா எரும மாட்டு மூதேவி, உனக்கு 40 வயசு ஆக போது அந்த பொண்ணுக்கு 22 வயசு, அந்த பொண்ணுகிட்ட போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கறது. கேட்டா பக்கத்தூர் பொண்ணு அப்படியே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடலான்னு பார்த்தேன்னு சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் பலூனக்கா பக்கத்துல நின்னுக்கிட்டு மோப்பம் பிடிச்சி என்ன உன் உடம்பெல்லாம் வாசனையா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் அப்சரா அந்த டிரான்ஸ்ஜெண்டர் அந்த பொண்ணை பிடிச்சி மோந்து பார்க்க வேண்டியது. ஏன்னா டே நீ என்ன மோந்து பார்க்குற மோப்பனாயாடா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவனும் பாம்பு கீம்பு வச்சிருக்கான்னு பாம் ஸ்குவாட்ல இருந்து நாயகியே அனுப்பிச்சிட்டாங்களா தெரியல, இவன் மனுஷனா இல்ல மோப்பம் பிடிக்கிற நாயா அப்படின்னு. இருக்கிற எல்லா பொம்பளைங்களையும் பிடிச்சிக்கிட்டு மோந்து பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா இதை கூப்பிட்டு இவனுங்க கண்டிக்கணுமா இல்லையா? சரி இவங்க தான் கண்டிக்கல, வார வாரம் ஒருத்தர் வர்றாரு, அவராது இவன் பண்ணக்கூடிய சில்மிசங்களை பத்தி கேட்பாரா? சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்களாவது மற்ற பெண்கள் இவன் கூட பழகுறவங்க கோ கண்டஸ்டன்ட். ஆனா விஜே பார்வதி அப்படிங்கிறவங்க இவன் கூட தங்கச்சி, இவன் நம்மளை தங்கச்சியா நினைக்கிறான்னு அண்ணன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்த பொண்ணு அது. இன்னைக்கு உனக்கு கொஞ்சமாவது அறிவுன்னு ஒண்ணு இருக்கா? தங்கச்சி தங்கச்சின்னு பழகிட்டு இப்படி கேட்கிறியே, விஜே பார்வதியுடைய மூஞ்சியே மாறி போச்சு. அது ஓன் தப்பு. இவனை மாதிரியான ஆட்களை சோசியல் மீடியால ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, இவன் கூட பழகுனோம்னா நம்ம ஈஸியா நிறைய பேர்கிட்ட போய் ரீச் ஆகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பழகுனதுனுடைய விளைவு தான் அவன் இந்த அளவுக்கு கேவலமா உன்கிட்ட இப்படி ஒரு கேள்வியே கேட்டிருக்கிறான். இப்ப இவனால அனுபவிச்ச நீ இதே அகோரி கலையரசனும் அவன் எந்த அளவுக்கு கேவலமானவன் அப்படிங்கிறதையும் காட்டுவான். நீ அதையும் நீ அனுபவிக்கத்தான் போற. இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அப்படின்றவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அடிச்சுக்கிட்டோம். இவன் வெளியிலேயே சாதி வரி பிடிச்ச ஆளா இருக்கிறான், மேலாதிக்க சிந்தனை கொண்ட ஒருத்தனா இருக்கிறான். இவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா அது மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளை ஏற்படுத்தும், வீடு பற்றி எறிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து அடிச்சுக்கிட்டோம். ஆனா இவன் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்கள்ட்டையும் எல்லை மீறி நடந்துக்கிறான். குறிப்பாக இந்த பலூன் அக்கா இந்த பக்கத்துல இருந்து கிஸ் பண்றாங்க. இவர் வந்து அந்த பக்கத்துல இருந்து கிஸ் பண்றாரு. அதாவது நடுவுல கண்ணாடி மட்டும் இல்லைன்னா அந்த உதடும் உதடும் ஒட்டி உறவாடி இருக்கும். நல்ல வேளை கண்ணாடி இருந்ததுனால அப்படி ஒரு கன்றாவி கர்மாந்திர காட்சியை நம்ம பார்க்கல. சரி, அதோட நிறுத்தினானா அந்த அரோரா சின்க்ளர்ட்டன்னு பார்த்தா தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டான். ஏண்டா நீ என்ன எஜமான் படத்துல வர்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாடா? எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம் அப்படின்னு துண்டை அப்படி சொலட்டி அப்படி போட்டு வர்றதுக்கு நீ என்னடா புரியல. இவன் ஒரு காமெடியன், நடிப்பு அரக்கன், கிறுக்கன் அப்படின்னு இவன் ஒரு கோமாளி அப்படிங்கிற போர்வைக்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு 1ஆம் நம்பர் பொம்பளை சோக்கு இவன். இத நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா அதுக்கு சரியான வாய்ப்பு அப்படிங்கிறது இப்பதான் கிடைச்சிருக்கு. பார்வதி இந்த பிரச்சனையை இதோட விட்டுருக்க கூடாது, அவனுக்கு தக்க செருப்படியை கொடுத்துருக்கணும். என்னண்ணே நீ அண்ணே அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்படி பேசுறியனே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன் சொல்றான், சரி பரவாயில்ல நீ தங்கச்சியாவே இருந்துட்டு போ. டேய் நீ தங்கச்சின்னு பேசிக்கிட்டு இருக்க, ஆனா உள்ளுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கங்கிறது வெளியில வந்துருச்சுடா. நீ உள்ளுக்குள்ள வேற மாதிரி கற்பனை பண்ணி வச்சிருந்திருக்கிற பார்வதிய, அதுதான் உன்னையே அறியாம வாயை விட்டு உளறி வச்சிருக்கிற, நீ தொக்கா மாட்டிருக்கிற. இந்த தடவை உன்னை விடுற மாதிரி இல்ல. ஆரோரா சின்க்ளரும் துஷாரும் 2 பேரும் லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்க. இந்த FJ மற்றும் ஆதிரை 2 பேரும் லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்க. இந்த ஆரோரா சின்க்ளர் வந்து ஆண்கள்கிட்ட எல்லை மீறி பழகிக்கிட்டு இருக்கு. துஷாரோட பழகுது, கமருதீனோட பழகுது, வாட்டர்மெலன் ஸ்டாரோட பழகுது. இதெல்லாம் நம்ம விமர்சிக்கிறோம். சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் சமூக ஊடகங்கள்ல இந்த ஆரோரா சின்க்ளர், ஆதிரை, எஃப்ஜேக்கு எதிராக எழுதி கொண்டு வரக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூபர்ஸ் ஏன் இந்த திவாகர் பண்ணக்கூடிய சேஷ்டைகளை சில்மிசங்களை எழுதுறதில்ல? ஏன் திவாகருக்கு ஆதரவு அதிகமா இருக்கு? அன்அபிஷியல்ல ஓட்டிங்ல நம்பர் 1ல இருக்கான். அவனுக்கு எதிராக பதிவுகள் போட்டோம் அப்படின்னா நமக்கு இம்ப்ரெஷன் வராது. யூடியூப்ல அவனுக்கு எதிராக பேசினா நமக்கு வியூஸ் போகாது, நம்மளை வந்து மக்கள் புறக்கணிச்சிருவாங்க. அவனுடைய ஆதரவாளர்களை அப்படியே கரெக்ட் பண்ணிட்டு நம்ம இந்த சீசனை ஓட்டிடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அறத்தின் பக்கம் நில்லுங்க. இவன் பண்ணக்கூடிய சேஷ்டைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. எந்த அளவுக்கு ஆரோரா சின்க்ளர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க தகுதியற்ற நபரோ, இவனும் அதே அளவுக்கு தகுதியற்ற நபர் தான். இவன் ஒரு ஆம்பளை ஆரோரா சின்க்ளர், ஆரோரா சின்க்ளர் ஒரு பொம்பளை வாட்டர்மெலன் ஸ்டார். இதுதான் அவங்க 2 பேருக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். அது எப்படி 3 மல்டிபிள் மென்னோட 18+ கண்டென்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்கோ, இவன் அதே மாதிரி இருக்கிற பெண்களோடலாம் போய் சில்மிசத்துல ஈடுபட்டு இருக்கான். அதுவும் அந்த சுபிக்ஷான்ற பொண்ணுக்கு வயசு என்னடா, 22 வயசு. அந்த பொண்ணுக்கு அப்பா வயசு இருக்கக்கூடிய எரும மாட்டு மூதேவி, உனக்கு அறிவு வேணாம், அந்த பொண்ணுகிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்கறேன்னா வெளியில அவங்க அப்பா அம்மா பார்க்க மாட்டாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு ரொம்ப கஷ்டப்பட்ட விளிம்பு நிலையில இருந்து வரக்கூடிய பெண்கள் அவங்க. அவங்க மேல நீ ஒரு பழி போட்ட, ஒரு சாயம் பூசிட்ட. ஒண்ணும் இல்லைங்க, விஜே பார்வதி இவன் கூட ஜோடியா வந்து நடந்து வர மாட்டேன்னு சொல்லிருச்சு அந்த ரேம்ப் வாக்ல. ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஒரு ஸ்பான்சர்டு டாஸ்க் நடத்துறாங்க. அதுல இந்த திவாகரை வந்து புறக்கணிச்சிருது விஜே பார்வதி. அது வந்து கமருதீனோட சேர்ந்து நான் பண்றேன்னு சொல்லிட்டு போயிருச்சு. அதுவே இவனுக்கு கொடுத்த தக்க செருப்படி தான். ஆனா நீங்க புறக்கணிக்கப்பட்டுட்டீங்களா? நீங்க தனியா இருக்கீங்களா? உங்களோட நான் பண்றேன் அப்படின்னு வந்துச்சு பார்றா சுபிக்ஷா. அந்த மனசு தான்டா பாராட்ட வேண்டிய மனசு. அப்படிப்பட்ட நபர்களை உன்னால எப்புட்றா கேவலமா நினைக்க முடியுது? அந்த பொண்ணுகிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கிறியா எப்புட்றா உன்னால கேட்க முடியுது? இவனை நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி கோ கண்டஸ்டன்ட் சரி, இவனுக்கு வெளியில சப்போர்ட் இருக்கு, இவனை பகைச்சிக்கிட்டோம்னா நம்மளுடைய கேம் அடி வாங்கும், பாவம் அவங்கெல்லாம் வந்து நமக்கு ஒரு நாள் இங்க இருந்தோம்னா 10,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்றதுக்காக பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க சொல்ல முடியாம. பிக்பாஸ் சீசன் 7ல ஒருத்தனை வந்து தப்பா ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டாங்க, இப்ப நம்ம ஏதாவது சொன்னோம்னா அது நமக்கு பேக் ஃபயர் ஆடுறோம்னு பயப்படுறாங்க. இவன மாதிரியான ஆட்களுடைய விஷயத்துல woman must use woman card. Kemi என் வயித்தை பார்த்து பேசுறியா, என் கண்ணை பார்த்து பேசுன்னு சொல்லுச்சு. அப்ப நீ உமன் கார்டை யூஸ் பண்ணிருக்க கூடாது கெமி. இவன் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கான் பார், விஜே பார்வதி கிட்ட, சுபிக்ஷா கிட்ட, பலூனக்கா கிட்ட, அப்சரா கிட்ட. இது மாதிரியான நேரத்துல உமன் கார்டை இவனுக்கு எகெயின்ஸ்டா யூஸ் பண்ணி இவன் பண்றது தப்புங்கிறத அங்க சுட்டி காட்டுறதுக்கு ஒரு பொண்ணுக்கு கூட தைரியம் இல்லையா? பாரு போல்டு கேர்ள், பாரு ரொம்ப தைரியமான பொண்ணு, அப்படி இப்படி ஆச்சா பூச்சா நானுங்க. தங்கச்சி அப்படின்னு சொல்லி பழகுற ஓங்கிட்டே அவன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறான் அப்படின்னா, மற்ற பெண்கள்கிட்ட, மற்ற பிக்பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள்ட்ட, பெண்கள்கிட்ட இவன் எவ்வளவு கேவலமா நடந்துக்குவான்? அப்ப விஜே பார்வதி சரியான கேள்விகளை இவனுக்கு முன்னாடி எழுப்பியிருக்கணுமா இல்லையா? நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன்டா உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணன்னு ஒண்ணு இருக்காடா? தங்கச்சின்னு கூப்பிட்ட பொண்ணை எப்படா கல்யாணம் பண்ணிக்கியான்னு கேப்ப நீனு. என்னடா நீ? அப்ப இவன் கல்யாண வெறி பிடிச்சி சுத்திட்டு இருக்கிறான். அந்த ஜோசியம் பாக்குறப்ப குழந்தை வரம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறான். அப்ப அந்த அளவுக்கு உனக்கு வந்து நீ காஜில சுத்திட்டு இருக்கிற பிக்பாஸ் வீட்டுக்குள்ள, அதுக்கான இடம் இல்ல ராஜா அது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் அங்க வெளியில குடும்பம் இருக்கு, அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீ பண்ணக்கூடிய நடவடிக்கைகள்ல உன்னை பார்த்து எல்லாம் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர்ன்றவன் ஒரு போர்வைய, ஒரு மாஸ்கை போட்டுக்கிட்டு வெளியில காமெடி பண்ற நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பேர் ஒரு போர்வையில சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காம அரக்கன் தான் இவன். இவன் நடிப்பு அரக்கன் இல்லை, இவன் காம கிறுக்கன் அப்படின்னு தான் இவனை சொல்லணும். பேர் நல்லா இருக்கே, காம கிறுக்கன் அப்படின்னு தான் இவனை சொல்லணும். அப்படிப்பட்ட வேலைகளை தான் இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய பேர் இவனுக்கு எதிராக காரி துப்புவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See you in the next video. Bye bye.